மாத ராசி பலன் வரிசையில் காண இருப்பது ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனதருமை மீன ராசி நேயர்களே, இந்த ஆண்டின் முதல் பலன் என்று சொல்லக்கூடிய ஜனவரி ராத மாதில மிகவும் ஐயா இவனை விஜயா திருப்பி கட் பண்ணி திருப்பி லைனில் வாங்க.
அப்படியே போங்க ஐயா, அப்படியே போங்க.
ஆ எடுத்துக்கிறியா? வணக்கம் எனதருமை மீனராசி நேயர்களே, இந்த ஆண்டில் நம்மளுக்கு ஜனவரி மாத ராசி பலன் சொல்லும் பொழுதே மன மகிழ்ச்சியோடும் சொல்லணும். ஏன்னா முதல் மாதமே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தரக்கூடிய மாதமாகவே இருக்குது. எந்த ஒரு இடர்கள் நம்மளுக்கு வரவே வராது என்பதுக்கு இதுவே முதல் உதாரணம் என்று தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் வீற்றிருக்காரு, ஜென்மத்தில் ராகு பகவான் வீற்றிருக்கும். அவர் ஒன்றும் பிரச்சனைகள் கிடையாது, நம்மளுக்கும் அதுக்கு வந்து தொந்தரவும் கிடையாது. இறைவன் சிவபெருமானும் முருகப்பெருமானும் நினச்சிக்கங்க. தயவு செய்து முருகப்பெருமானை நினைத்து கொள்ளுங்கள். ராகு என்னங்க யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி ஏழாம் இடத்தில் கேது பகவான் நல்ல இடத்தில் அமர்ந்திருக்காங்க ஐயா. இதுவரை நம்ம மனைவி பேச்சை கேட்காம இருந்து வந்த அனைவருமே சொல்கிறேன், மீனராசிக்காரங்க யாரோட பேச்சையும் கேட்க மாட்டாங்க, அது வேற விஷயம். தான் மட்டுமே ராஜா என்று வாழக்கூடியவர் நீங்கள். உங்கள் செயல்பாட்டில் தான் உலகம் இயங்க வேண்டும் என்ற கோட்பாட்டுக்குள் வரக்கூடிய ஆட்கள் நீங்கள். அந்த எண்ணங்கள்லாம் இனிமேல் மாறக்கூடிய காலமாக வந்து கொண்டே இருக்குது. ஐயா சந்தோஷமாக சொல்கிறேன், இந்த மாதம் நம்ம ராசி பலன்களை எடுத்து சொல்லும் பொழுது பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ராசிநாதன் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் வீற்றிருக்கின்றனர். தொழில் புதிய மாற்றத்தை கொடுக்கின்ற தொழில் நம்மளுக்கு அமையப் போகின்றது. என்ன சுவாமி சொன்னார்? ரெண்டாம் அதிபதி செவ்வாய் பகவான் அவர்தாங்க நம்மளுக்கு ஒன்பதாம் அதிபதியும் அவரே. அவரே புதிய மாற்றத்தை பரிவர்த்தனை யோகம் பெற்று புதிய மாற்றத்தை தரக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது. நம்மளுக்கு ஆரம்பமே தடி தூள் அப்படின்னு தான் சொல்லலாம். நம்மளுக்கு இது ஃப்ளெக்சிபிள் மைண்டு இனிமேல் கண்டிப்பாக உண்டு. போதும், உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடுச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட முடிஞ்சு போச்சு. நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதமே ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய மாதம்தான். அதனால் ஒன்றும் பிரச்சனைகள் கிடையாது. எட்டாம் அதிபதி கூட நம்மளுக்கு தொந்தரவு செய்ய மாட்டார். அவரும் பத்தாம் இடத்துக்கே வந்து சேர்ந்துடுறாரு. குருவின் பார்வை முழுவதுமாக பெறுகிறார். ஒரு இருபது நாட்கள் மட்டும்தான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். அதுவே தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. இது வரைக்கும் எட்டாம் அதிபதி நம்மளுக்கு எந்த தொந்தரவும் செய்யலை, இருந்தாலும் பரவாயில்லை. அதனால் இளைய சகோதரன் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கக்கூடிய காலமாக அமையும். மனம் சார்ந்த விஷயமாகட்டும், உடல் சார்ந்த விஷயமும் ஆகட்டும், இனிமேல் உடல் அளவில் இருந்து வந்த தொய்வான நிலைமை கூட நம்மளுக்கு மாறக்கூடிய காலமாக அமையும் சாமி. ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வருக நீங்கள். ஏன்னா ராகு பகவான் வீட்டிற்கக்கூடிய இடமோ குருவோட வீடு.
திருச்செந்தூர் என்பது வேல் வாங்கின இடத்தை குறிக்கும், ராகும் வேலை தான் குறிக்கும். அதனால் திருச்செந்தூர் சென்று வர உங்கள் தீவினைகள் அனைத்தும் விலகும் என்பது உண்மை. மீனராசிக்காரங்க முடிந்த வரைக்கும் போயிட்டு வாங்க. இல்லை முருகப்பெருமான் வீட்டிற்கும் ஆலயத்துக்காக போயிட்டு வாங்க. எவ்வளவோ இடம் இருக்குது நம்மளுக்கு. முருகப்பெருமான் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமல்லவா. முருகப்பெருமானை நித்தமும் பாராயணம் செய்து வாருங்கள். உங்கள் தொழில்களில் முன்னேற்றம் தரக்கூடிய விஷயம் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த முறை மீனராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்காது இருந்து வந்த அனைவருக்குமே இப்பொழுது திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். அந்த பார்வை பரிவர்த்தனை யோகத்திலே நம்மளுக்கு நன்மதொரு காலம் வந்துவிட்டது என்பதே குறிப்பிடலாம். குருமங்கள யோகம், பிருகுமங்கள யோகம் எல்லாம் பெறப்போகிறார்கள். அவைகள் எல்லாம் அனைத்தும் இறைவன் நம்மளுக்கு அருள்பாலிக்க ரெடி ஆயிட்டாரு. வெகு விரைவில் தான் இருக்குது. ஒரு பதினஞ்சு தேதி பதினாறு தேதிக்குள்ளே நம்மளுக்கு எல்லா விதமான சமன்பாடுகளும் கிடைச்சிரும். பிரச்சனைகள்லாம் தீர்த்துட்டு போகிறோங்க ஐயா. ஐயா ஏற சனி காலம் இருக்கட்டும் ஐயா. அவர் சனி பகவான் எதுவும் தொந்தரவு செய்ய மாட்டார், நன்மையே தான் செய்வார். ஏன்னா நட்பு கிரகம் அல்லவா. அதனால் உங்களுக்கு நட்பு என்பதாலேயும் அவர் பனிரெண்டும் பதினொன்றுக்கும் பனிரெண்டுக்கும் உடையவர் என்பதாலேயும் பாதிப்புக்கள் பாதி கம்மியாக தான் இருக்கும். பிரச்சனைகள் நீங்கள் தீர்த்து வரக்கூடிய காலமாக தான் இருக்கும். இனிமேல் உங்களுக்கு அந்த தொந்தரவுகள்லாம் வராது. நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கணும், குழந்தை பேர் கிடைக்கணுமா, கிடைக்கும். ஆமாங்க ஐயா, ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நாம் சக்ஸஸ் ஆகலை, என்ன சாமி ஹாஸ்பிட்டலில் தான் போயிட்டுருக்கேன் ரொம்ப நாளாக இல்லைன்னா, இந்த முறை கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்கும் ஐயா. ஏன்னா அவருடைய பாக்கை பாக்கிய பார்வை எங்கே பருகிறன்றதா அப்படியே நேராக ஒன்பதாம் இடத்தைப்படுது. ரெண்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு பத்தாம் பாவகாதிபதியோட பாட்டுப்படுது. பாவகம் வேலை செய்தாலும் பாவாதிபதியோட வேலை பார்வை நேராக படித்தலையோ, அதுவே ஒரு புண்ணியம் அல்லவா. அந்த பாக்கியமே கிடைச்சிரும் நம்மளுக்கு. குழந்தை பேர் கெட்டக்கூடிய காலம் எல்லாமே. அது என்ன சொல்கிறதுன்னா, ஒரு மனுஷன் இவ்வளோ தான் இருக்கணும்னா அந்த மீனராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா இந்த வருஷ இந்த வருஷம் பிறந்து முதல் மாதமே அவங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி வரக்கூடிய மாதமாக அமையும் என்பது உண்மை. பல நன்மைகள் நடைபெறத்துக்கு இது ஒருவே உகந்த காலமாகவே அமையுது. பல நன்மைகள் நடப்பது கண்டிப்பாக நடைபெறக்கூடிய காலமாக அமைகின்றது. இதை உறுதியாக சொல்லலாம் சாமி. எனக்கு தான் பயப்படுற விஷயம் இந்த மாதம் நம்மளுக்கு கிடையவே கிடையாது. புதிய தொழில்களில் முன்னேற்றம் தரக்கூடிய வேலையாட்கள் நம்மளுக்கு நிறைய பேர் வந்து சேர போகிறாங்க. கம்பெனிலாம் வச்சவங்களாம் மீனராசிக்கார் கம்பெனி வச்சுருந்தாங்கன்னா இது வரைக்கும் வேலையாட்களே கிடைக்கல கிடைக்கலன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் வேலையாட்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கிடைக்கும். பாஞ்சு தேதிக்கு அப்புறம் பார்த்தா வேலையாட்கள் நிறைய பேர் நம்மக்கிட்ட வேலை செய்வாங்க ஐயா. நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க ஐயா, கம்பெனி இஷ்டம் மூடுற நிலைமையில் தான் இருக்குது. நாங்களும் ஒரு நாலு பேரை வச்சு தான் ஓட்டிகிட்ருக்கோம். இவங்களுக்கெல்லாம் எப்போ தீர்வுனா இந்த முறை உங்களுக்கு அந்த பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது.
வேலை இழப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள், தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள், தொழிலில் இருந்து வந்த எதிரிகள் தொல்லைகள் அனைத்தும் விலகி இந்த மாதமே ஒரு சிறப்பிக்கின்ற மாதமாக அமையும். தொழில் நல்லா இருக்கும் சாமி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். தொழிலாகட்டும், வீடாகட்டும், குழந்தை பேருங்களாகட்டும், எதுவானா இருக்கட்டும். மனைவி இது வரைக்கும் கருத்து வேறுபாடோடு வாங்கியிருந்தோம் பாருங்க. மனைவி கிட்டத்தில் வாயை திறக்க முடியாது, அவங்கக்கிட்ட இவர் வீட்டுக்காரர்கிட்ட வாயை திறக்க முடியாது. அப்படி இருந்தவர்கள் வீட்டில் இனிமேல் சுபிட்சம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறும். கடன் பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு இது ஒரு மாதம் உகந்த மாதமாகவே அமையும். ஏதோ ஒரு சின்ன ஒரு லோன் கிடைச்சி அதன் மூலியமாக அந்த கடன்களை அடைச்சிட்டு ஒரே லோனாக கட்டிட்டு நிம்மதியாக இருக்கலாம் சாமின்றதுக்கு இது ஒரு புதிய முயற்சி நம்மளுக்கு வெற்றி தரும் சாமி. கண்டிப்பாக இந்த தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம்தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பழமையை தூக்கி போட்டு புதியதை ஏற்படுத்திக் கொள்வோம் இல்லை. இந்த பொங்கல் தினம் என்று போகி என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவரக்கூடிய பழையதே நினச்சிருந்த காலமெல்லாம் தூக்கி போட்டாச்சு. இனி புதியதை ஆரம்பிக்கின்ற காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் உண்மையாக சொல்கின்றேன், மீனராசிக்காரங்களுக்கு ஒரு உகந்த காலம் என்று தான் சொல்லணும். மனமாகட்டும், உடலாகட்டும், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய் நொடிகள் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சின்ன சின்ன தீர்வுகள் மூலியமாக அதிகப்படியான செலவினங்கள் அல்லவா, அவையெல்லாம் தீர்த்து விட்டு புதுமை என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறப் போகிறது. போதுங்க நீங்கள் அனுபவித்த பிரச்சனைகள்லாம் அப்படியே தள்ளிக்கின்னு கொண்டுக்குன்னு வந்திருந்தீங்க பாருங்க, அந்த தள்ளி போகிற பிரச்சனைலாம் இனிமேல் கிடையாது. நாங்கள் அங்கே வாங்கி இங்கே செலவு பண்ணுறது, இங்கே வாங்கிட்டு அங்கே செலவு பண்ணுறோமே, இதை மாற்றி அதை போடுறோம், அதை மாற்றி இதை போடுறோம், இந்த பிஸ்னஸில் மாற்றி மாற்றி போடுற விஷயம்லாம் இனிமேல் கிடையவே கிடையாது. ஒரு கொடுக்கல் வாங்கிறதுக்கு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுற நிலைமையெல்லாம் இருந்திருந்தோம். இனிமேல் அந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். தைரியமாக ஃபீல்டர் பண்ணுங்க. தைரியமாக நீங்கள் கேட்ட இடத்தில் தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக அமையும். வேலையாட்கள் நம்மக்கிட்ட வந்து சேர போகிறாங்க. உண்மையாக சொல்கிறேன், வேலையாட்கள் நம்மக்கிட்ட வந்து சேர போகிறாங்க. என்னங்க இது வரைக்கும் இல்லைங்க, யாருமே வரல கொள்ளலை. ஐயா சிறந்த முதலீடு திட்ட போகிறீங்க. முக்கியமாக ரியல் எஸ்டேட் என்று சொல்லக்கூடிய வியாபாரமும் சரி, அரசு உத்தியோகம் பெறக்கூடிய நபர்கள் ஏதேனும் இருந்திருந்தால் அவர்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது என்பது இந்த மாதமே உறுதிப்படுத்தும். என்னால் இதை தெளிவாக சொல்ல முடியும். மனமாகட்டும், உடலாகட்டும், தொழிலாகட்டும், புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வேலைகள் ஆகட்டும், எல்லாமே இந்த மாதம் தெளிவுபடக்கூடிய விஷயமாக தான் அமையப்போகுது. இந்த பெஸ்ட் மந்த் அப்படி என்றால் இந்த மீனராசிகளுக்கு ஜனவரி மாதமே ஆரம்பித்தது. இது ஒன்றே போதும். இம்மாதம் தொடக்கமே உங்களுக்கு முழுமையாக நன்மையே தரும் என்பதை உறுதிப்படுத்திக்கலாம். ஐயா இன்னொன்று கூட சொல்லிடலாம். ராகு பகவான் நம்ம ராசியில் வீற்றிருப்பதாலையும் கேது பகவான் ஏழாம் இடத்தில் வீற்றிருப்பதாலும் புதன்கிழமை தோறும் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன், ஏழாம் அதிபதி தான் நம்மளுக்கு பாதகாதிபதி. புதன்கிழமை தோறும் மகாவிஷ்ணு அல்லது சிவ நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஆலயத்துக்கு சென்று வர ஏன்னா நாளுக்கும் அதிபதி அவரே தான் வராரு, ஏழாம் அதிபதியும் அவரே தான் வராரு. நம்மளுக்கு ஏன்னா முக்கியமான பாதகாதிபதி யார் என்றால் நாம் சாட்சிக்காரங்காலில் விழுறதை விட சண்டைக்காரங்காலில் விழுந்தணும். அதுதான் முக்கியமானது. அவரிடத்தில் நீங்கள் சரணாகதி அடையுங்கள். புதன்கிழமை தோறும் இல்லாதவருக்கு ஒரு வேளை உணவு அளித்து வாருங்கள். உங்கள் பிரச்சனைகள் அடைத்து விடுத்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தொலைந்து ஓடிவிடும். ஏன்னா நாராயணனும் வேறல்ல, சனி பகவான் வேறல்ல, எல்லாரும் ஒருவரே. ஏழரை சனி காலத்தை நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். அதனால் அந்த தொந்தரவுலேருந்து விலகக்கூடிய காலமாக இவ்வாறு அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் நாராயணனையும் முருகப்பெருமானும் வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.